mithunarasi மெய்யன்பர்கள். இப்போ mithunarasi மெய்யன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இது. காரணம் என்னென்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது ராசியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதாவது ராசியிலே குரு, இதில் தான் நம்ம சிந்திக்கணும். அதாவது ராசியில் குரு அம்ம, அதாவது குரு பார்க்குற இடம் சிறப்பு, குரு பார்க்குற இடம் சிறப்பு, குரு இருக்கிற இடம் அதாவது உங்களுக்கு வந்து பல்வேறு வகையான தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கும். உங்களுடைய புத்தியே உங்களுக்கு மாற்று விதமாக மாறிடும். அதாவது உங்களுடைய புத்தி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், பிறருடைய சொல் கேட்காமல், அதாவது தனக்கு மேலே உள்ளவங்களுடைய சொற்களை கொஞ்சம் கேட்டு நீங்கள் நடந்துக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்குது, முழுமையாக நான் சொல்லிடுறேன், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பரீட்சை வைக்கிற ஆண்டாக இருக்கும். போராடி ஒரு காரியத்தை சாதிக்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசிப்படி மிதுன ராசிப்படி பத்தாம் வீட்டில் சனி இருக்கிறார். அதான் சொன்னேன், நீங்கள் போராடி தான் ஒரு தொழில் எதுவாக இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டு தான் ஒரு காரியத்தை முடிக்கணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு மிக சரியாக சோம்பேறித்தனம் இல்லாமல் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் முழுமையாக, நான் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் சொல்கிறேன், mithunarasi யார் யாருக்கு இருக்கோ ஆண் பெண் மாணவர்கள் இவங்க எல்லாருமே தன்னுடைய தொழிலிலும் தான் கொண்ட வேலையிலும் கடுமையான முயன்றால், கடுமையாக நீங்கள் முயற்சித்தீங்கன்னா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். அதை நீங்கள் பெறலாம். ஆனால் இது ஒரு சோதனையான ஆண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் இறையருள் சித்திக்கட்டும். நீங்கள் சித்தர் கோயில் உங்களுடைய ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்த சமாதி கோயில்களுக்கு நீங்கள் சென்று வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அற்புதம், ஆனந்தம், நல்லது.